குளிகனை வழிபட்டால் வாழ்வில் நடைபெறும் அற்புதங்கள் தெரியுமா? நவகிரகங்களில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சக்தி உண்டு. அந்த சக்திகளின் வெளிப்பாடாக உருவான ஒரு முக்கிய காலதே குளிகை நேரம். இந்த குளிகையின் தோற்றத்திற்கு பின்னால் ஒரு அதிசயமான புராண கதை இருக்கிறது. ராவணனின் ஆசையும் கிரகங்களின் சிக்கலும். இலங்கை வேந்தன் ராவணன் தன் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோது அசுர குருவான சுக்ராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டான். யாராலும் வெல்ல முடியாத வீரனாகவும் அழகும் ஆற்றலும் கொண்ட மகனாகவும் பிறக்க என்ன செய்ய வேண்டும்? இதனால் உலக இயக்கம் தடைப்பட்டது. கால சக்கரம் குழம்பியது. மண்டோதரிக்கு பிரசவ வலி வந்தும் குழந்தை பிறக்கவில்லை. இதைக் கண்ட கிரகங்கள் இந்த நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கலங்கின. குளிகன் ஒரு புதிய சக்தியின் பிறப்பு. அப்போது சனீஸ்வரர் கிரகங்களுக்கு இணையான ஒரு புதிய சக்தி உருவானால் இந்த சிக்கல் தீரும் என்று கூறினார். அதன்படி சனீஸ்வரரின் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனே குளிகன். பின்னர் இந்திரனை வென்றதால் இந்திரஜித் என புகழ் பெற்றான். இந்திரஜித்தும் குளிகனும் பிறந்த அந்த சுபநேரமே குளிகை நேரம் என அழைக்கப்படுகிறது. குளிகை நேரத்தின் மகத்துவம். நவகிரகங்கள் குளிகன் தங்களை விடுவிக்க காரணமானதால் தினமும் ஒரு நாழிகை நேரத்தை குளிகனுக்காக ஒதுக்கினர். அந்த நேரமே காரிய விருத்தி நேரம். குளிகன் வழிபாடு எப்போது? சனிக்கிழமை மாலை மிகச்சிறப்பு. சனீஸ்வரரை வழிபடும் போது குளிகனை மனதில் நினைத்தல் அவசியம். குளிகை நேரத்தில் இறப்பு சடங்குகள், அசுப நிகழ்வுகள் நடத்தக்கூடாது. வாரந்தோறும் குளிகை நேரங்கள்: ஞாயிறு மூன்று நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் பி எம், திங்கள் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மூன்று பி எம், செவ்வாய் பன்னிரண்டு ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் பி எம், புதன் பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் பன்னிரண்டு பி எம், வியாழன் ஒன்பது பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் எம், வெள்ளி ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது எம், சனி ஆறு ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் எம். இந்த நேரங்களில் வீடு வாங்குதல், நகை வாங்குதல், புதிய தொழில் தொடங்குதல் செய்தால் வாழ்வில் வளர்ச்சி பெருகும்.